இப்பொழுது மன்னாத சுவாமிகள் அருளிய வேலைப்பதிகம் பாடலை நம்ம மக்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் மன்னாத சுவாமி நிலையினை நாம் இப்போது பாடி அருள் செய்வோம். சிவாய நம. திண்ணனரந்தளித்த தீங்கரி சுவையுண்டு, திண்ணனரந்தளித்த தீங்கரி சுவையுண்டு, கண்ணுதற் கடவுளுக்கும் பொதிகையில் கலசனார்க்கும் நன்னுசர் குருவாய் வந்து நடமையில் வாக ஏறும் விண்ணவன் செங்கை வேலை விளம்புவதெமக்கு வேலை. இப்பிரபஞ்சமாயே வாழ்விலே மயங்கிடாது ஒப்பிய உள்ளத்தில் அன்பு உன்னியே உறுதி கொண்டு செப்பிய ஆறெழுத்தில் திருநடனம் செய்யும் நாதன் சுப்பிரமணிகை வேலை துதிப்பதெமக்கு வேலை. களமில் நெஞ்சத்தார்க்கு கருணை பாலித்து தொண்டர் உள்ளமே கோயில் கொண்ட ஒரு குரு முதல்வனோட தெள்ளரஞ்சோதரிக்கு திருமணவாளன் போரூர் வள்ளலின் செங்கை வேலை வாழ்த்துவதெமக்கு வேலை. சிந்தனை செய்வாருக்கு சித்தியும் முத்தி இன்பம் அந்தமில் அருளை தந்தேன் அதரித்தாளும் வள்ளல் சந்தமு தமிழை பாடும் தன்னடியார்க்கு பொங்கும் கந்தனார் தடக்கை வேலை கருதுவதெமக்கு வேலை. விடம்பையில் அரவு பூண்ட வேணியங்கடவுளார்க்கும் திடம்பையில் மகமாய் வந்து தேவர்கள் இடர்தவித்து நடமையில் வாக ஏறும் நம்பினார் கருள் சுரக்கும் கடம்பனார் மலர்கை வேலை கருதுவதெமக்கு வேலை. எண்ணிய எண்ணிய யாவும் இடேற வளர என்றும் பெண்ணொரு பாகம் வைத்து பிறைமதி தலை கணிந்து என் முகமாய் விளங்கும் ஈசனார் விழியில் தோன்றும் சண்முகன் தடக்கை வேலை தியானிப்பதெமக்கு வேலை. மூர்த்திகள் மூவருக்கும் மூர்த்திகள் மூவருக்கும் முதற் பொருளான மூர்த்தி தோத்திரம் செய்வார் தங்கள் துயரொழிந்தின்பம் நல்கும் கீர்த்தி சேர்கருணை போரூர் செவல ஒடிய ஏற்றும் கார்த்திகேயன் கைவேலை கவனிப்பதெமக்கு வேலை. பண்டையன் தலையிற் கொட்டி பரமனுக்கு உபதேசித்து சண்டனை தாக்கி வந்து தாருகன் தலை விழுந்து பண்டையன் தலையிற் கொட்டி பரமனுக்கு உபதேசித்து சண்டனை தாக்கி வந்து தாருகன் தலை விழுந்து எண்ணுதற்கடவுள் போற்றி காமனார் மலரும் பெய்து கருதினை மாற்றிட்டாலும் ஏமனார் சூலத்தோடு எதிர் வந்து நின்றுட்டாலும் பூமியில் புண்ணியம் வாழ் புள்ளி மாமயில் மீதேறும் சாமியின் ஞான வேலை சாற்றுவதெமக்கு வேலை. சக்தி என்பாலா என்றும் சரவண பவனே என்றும் சித்தினி தெய்வ யானை சேவகா என்றும் வள்ளி பத்தினி பகா என்றும் பணிந்து நேற்றி என்றும் நெத்தியன் செங்கை வேலை நினைப்பதெமக்கு வேலை. வேலைப்பதிகத்தில் முருகப்பெருமானை துதிப்பதொன்றே வேலை என்று வேலைப்பதிகத்தை பாடி சிறப்பு செய்துள்ளார்கள் மன்னார் சுவாமி. இந்த பாடலை அனைவரும் படித்து இன்புற்று வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.